Audio number 3. ஆன்மீகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இயல்பானது. ஸ்பிரிச்சுவாலிட்டி is very simple அப்படின்னு சொல்லலாம். இது என்னன்னா, நீங்க எப்பொழுதும் நீங்களோ இப்போ நானோ எல்லாருமே ஆன்ம ஸ்வரூபங்கள். நான் ஒரு ஆன்மா அப்படின்ற உணர்வு, அந்த புரிதல் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க ஆன்மீகத்துல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஆன்மீகத்துல இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்கள், பூஜைகளோ புனஸ்காரங்கள், பூஜை புனஸ்காரங்கள், வழிபாடுகள், இதெல்லாம் நீங்க செய்றீங்கன்னா அதெல்லாம் ஆன்மீகம் ஆகவே ஆகாது. உடலால செய்யறது எதுவும் ஆன்மீகம் ஆகாது. அது வந்து ஆன்மீகம் அப்படின்னு சொல்லும்போது மனசை ட்ரெயின் பண்றது. மனசை ட்ரெயின் பண்ணி நீங்க ஒரு ஆன்மா அப்படின்றத உணர்றீங்க பாத்தீங்களா, அதுதான் ஆன்மீகம். அப்படின்னா நான் ஒரு ஆன்ம பொருள் அப்படின்ற உணர்வும் அந்த ஒரு நிலையை அடைவதற்கு நீங்க செய்யற விஷயங்கள் தான் ஆன்மீகம். அந்த ட்ரைனிங் தான் ஆன்மீகம். இப்போ நம்ம வந்து தியானம் செய்கிறோம். தியானத்துல நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம வந்து இந்த உடலையும் மனசையும் கட்டுப்படுத்தி ஆன்ம நிலையை அடையிறோம். அந்த ஆன்ம நிலையை அடையிறதுக்கு நம்ம செய்கிற இந்த தியான முறை, இதுதான் ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்க ஆன்மாவை நம்ம தொடுறோம், ஆன்மாவோட அந்த உணர்வுல இருக்கிறோம். நான் ஒரு ஆன்மா அப்படின்றது நம்ம புரிதலோட இருக்கோம். அங்க வந்து அந்த ஆன்ம நிலையில தொடர்ந்து தங்குறோம். ஸோ ஆன்மாவை புரிஞ்சுக்கிறோம். இந்த நிலையை தான் நம்ம வந்து ஆன்மீகம் சொல்றோம். ஆன்மாவை புரிஞ்சுக்கிற அந்த ஞானத்தை வளர்க்குற எந்த விஷயங்களானாலும் ஆன்மீகம். இப்போ நான் ஆன்மாவை பத்தின இந்த விஷயங்கள் நான் சொல்றேன்னா இதுவும் ஆன்மீகம். ஸோ ஆன்மீகம் என்பது நம்ம மனசை வந்து ட்ரைனிங் கொடுத்து நான் ஒரு ஆன்ம பொருள் அப்படின்றது தான் ஆன்மீகம். அதே மாதிரி மனசுக்கு எப்பவுமே இந்த ட்ரைனிங்ல வச்சு நீங்க ஆன்மஸ்வரூபம் அப்படின்ற அந்த நான் ஒரு ஆன்மா அப்படின்ற உணர்வுல தொடர்ந்து இருக்கிறது. இந்த ஆன்மீக குருமார்கள் அப்படின்னு சொல்றோம். அவங்க வந்து எப்பவும் கூட இதுக்கு தான் ட்ரைனிங் கொடுப்பாங்க. இவங்க எல்லாருமும் கூட ஆன்மஸ்வரூபங்கள் அப்படின்னு சொல்றோம். உண்மையான குருமார்கள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த பூமியில தன்னோட பயணத்துல ஒவ்வொரு கட்டத்திலையும் அப்படின்னா நான் ஒரு ஆன்மா அப்படின்ற நினைவோட புரிதலோட இருப்பவங்க. ஆன்மீகத்துல முழுமையான அந்த ஞானத்தை பெற்று அந்த ஆனந்தத்தை, அந்த நிலையை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த நிலையை எல்லாருக்கும் சொல்லி அவங்களும் அதே நிலையில இருந்து அந்த ஆனந்தத்தை வந்து அவங்க அடையிறவங்க. இப்போ மனசோட அந்த அழகு, மனம் எவ்வளோ அழகா இருக்கோ உடலாலையும் நீங்க அவ்வளோ ஆரோக்கியமா இருப்பீங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா மனம். அந்த மனசை வந்து தூய்மையாக, அருமையாக, ஞானத்தோட நீங்க வச்சிருக்கீங்கன்னா உங்க உடல் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரொம்ப ஆரோக்கியமா மாறிடும். ஸோ அதனால முக்கியமானது என்னன்னா மனம். அந்த மனசை வந்து நீங்க பூர்ணமா ஆன்மீகத்துல கொண்டு வரணும். அந்த ஆன்மீகத்துல கொண்டு வரணும்னா நீங்க ஒரு ஆன்மா அப்படின்ற உணர்வுல இருந்து எல்லாரும் கூட ஆன்ம ஸ்வரூபங்கள். அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி அப்படின்னா நானும் ஆன்ம பொருள், நீயும் ஆன்ம பொருள் அப்படின்ற ஞானத்தோட நீங்க இருக்கீங்க அப்படின்னா அதுதான் ஆன்மீகம். இந்த நிலையை தொடர்ந்து நம்ம வந்து தக்க வச்சுக்கிட்டு நம்ம தூய்மையா நம்ம வளர்ந்துக்கிட்டே போறோம்னா நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கும்.